உலகெங்கும் வாழும் NextGen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கார்த்திகை மாத பலன்கள் 12 ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் என்ன? இந்த கார்த்திகை மாதம் வந்தாவே வாழ்க்கையில எல்லா விதமான மக்களுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியன் நீச்ச ராசியிலிருந்து உச்சத்தை நோக்கி, அதாவது மேஷ ராசியை நோக்கி நகரக்கூடிய ஆரம்ப மாதம் கார்த்திகை மாதம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா மிக பிரசித்தி பெற்றது. அதுவும் சிவபெருமானுக்கு, அண்ணாமலையாருக்கு வழிபாடு பண்றோம். வீட்லேயே நீங்கள் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபங்கள் ஏற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால பிரச்சனைகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர், முக்கியமாக வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை தீப திருவிழா இருக்கும். அதனால் எல்லாருமே கார்த்திகை தீபம் அன்று சிறப்பாக வழிபாடு பண்ணுங்க. சாதாரண அகல் விளக்கில் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. இந்த கலப்பட எண்ணெய் வேணாம், தீப எண்ணெய் வேணாம். அது இல்லாமல் நல்ல நல்லெண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அது நீங்கள் எந்த தெய்வத்தை வேணால் கும்பிடலாம். பெருமாளை கும்பிட்றீங்க, சிவனை கும்பிட்றீங்க, அம்பாளை கும்பிட்றீங்க, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் சரி, தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறையும். ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் வசந்தங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நல்லது, எந்தெந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். பலவிதமான பொருளாதார வரவுகள் உண்டு. பேர், புகழ், அந்தஸ்து, வேலை வாய்ப்பு, தொழில முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்கு நீங்க செயல்படணும். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு மன ரீதியான பாதிப்புல உட்காந்துட்டு இருக்கீங்க. என்ன எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ட்ரை பண்ண ஒண்ணுமே நடக்கல, அதனால வாழ்க்கையில நான் தோத்துட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாம நான் சில விஷயம் செய்வேன், எனக்கு நடக்கும் நம்பிக்கையோட செயல்பட்டீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு வெற்றி உறுதியா இருக்கு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நேரம்லாம் நல்லா தான் இருக்கு. அதுவும் இந்த மாசம் உங்களுக்கு நேரம் நல்லாவே மாறி இருக்கு. ஏன்னா 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்துல 3 கிரகங்கள், அதாவது சூரியனு, செவ்வாய், புதன் எல்லாமே ராஜ கிரகங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
இதுக்கு மேலே வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்டால், ஆனால் மனக்குழப்பத்துலேருந்து வெளில வர முடியல சார், எனக்கு தடை இருக்குது சார், ஒரு பிஸ்னஸை பண்ண போனால் ஏதாவது முயற்சி பண்ணால் ஏதாவது ஒரு தடை வருது, காசு வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் தொழிலில் வேற வழி கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்லா சம்பாதிப்பீங்க. இது ஒரு ஆரம்பமாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்மளால செய்ய முடியுன்ற ஒரு எண்ணங்கள் வரும். தொழில முன்னேற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக பண்ணுங்க. அதே மாதிரி வேலையில் நெருக்கடி இருக்குது, பிரச்சனை இருக்குது, 4 பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் மூலமாக அவமானம், ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் மூலமாக அவமானம், இது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, நல்லா இருப்பீங்க, பெரிய பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்களாம் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, நீங்களா உங்களை குறைச்சிக்காதீங்க. நல்லா என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், நான் சாதிச்சு காட்டுவேன்னு ஆஃபீஸில் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். வேலை இல்லாதவங்க தயவு செய்து பல விதமான யோசனைகளை பண்ணுங்க. புதிய வாய்ப்புகள் வரும், அதை எடுத்துக்கங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் மாற்றம் வரும், முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம். அதே போல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, சேர்ந்து இருந்தா கூட ஒரு நிம்மதி இல்லை சார், ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கு, மன ஒற்றுமை இல்லை, எங்களுக்குள்ள சண்டை பிரச்சனை நிறைய வருதுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காலம் தான் இருக்கு. ஆனா இது எப்பவுமே இருக்குமா அப்படின்னா இருக்காது. இப்போ ஒரு டெம்பரவரியான பிரச்சனை தான். அதுக்காக தேவையில்லாத யோசனைகளை பண்ணி எனக்கும் என் மனைவிக்கும் சரியில்லை, என் கணவருக்கும் சரியில்லைன்னு தேவையில்லாத முடிவுகள் எடுக்காதீங்க. அது எல்லாமே தப்பான முடிவுகள். அந்த நிலை மாறக்கூடிய ஆரம்ப மாதம் இந்த மாதம். அதனால கொஞ்சம் நீங்க வெளியில போறது, செய்யறது, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறது அதிகப்படுத்திட்டீங்கன்னா பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும். உங்க குழந்தைகள் மூலமாக நல்லது நடக்கும். அப்ப குழந்தை இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம்? குழந்தைக்கான முயற்சிகள் பண்ணுங்க. அது சில தடைகள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, சில பேருக்கு உடல் ஒவ்வாமை இருக்கும், அதனால குழந்தை இல்லாம இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த மாதம் முயற்சி பண்ணீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பண வரவுகள் வரும், கடன் கேட்ட இடத்தெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய யோகங்கள் உண்டு. என்னன்னா வரனை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். லவ் பண்றீங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு ஃபெயிலியர் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி இருந்தால் யோசிக்காம கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த தோல்வியும் வெற்றியா மாறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கு. நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி சாதிக்கக்கூடிய ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்துங்க. அது பிரச்சனை இருக்குதான் செய்யுது, எல்லாம் தாண்டி வாங்க, உங்களால முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட நீங்க இருந்தீங்க. டெய்லி காலையில பேப்பர்ல எழுதுங்க, நான் ஜெயிப்பேன், நான் வெற்றி அடைவேன், நான் கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறுவேன்னு எழுதுங்க.
இந்த முன்னேற்றம் கண்டிப்பாக வந்தே தீரும். 4 மாதம் கழிச்சு நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, நான் இதை பண்ணேன் சார், எனக்கு நல்லா இருக்கு, நான் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. முயற்சிகள் பண்ணுங்க, வெற்றி உறுதி. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தா போல தசாபுத்தி தகுந்தா போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம், ஆனால் சிலது நடக்கலைன்னு சொல்றோம். அது காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினைகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, அதே போல சில பேருக்கு வந்து புதன் தசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவினை, ஒரு கடன், ஒரு பொருளாதார ஏமாற்றம், பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதை உங்க சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடாதவங்க தொழில் பண்றாங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதில்ல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் PDFல வரும். அதில் பலன்கள் இருக்காது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படையிலிருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் உங்களோட கர்மாவுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, உங்க என்ன எதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சோழி பிரசனம் சொல்லித்தரோம். அது தவிர தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.